மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam நீண்ட காலமாக உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் ஜோதிடம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, ஆன்மீக விஷயங்களையும் பேசி வருகின்றேன். ஒரு ஆன்மீக பாலம் தான் உங்களுக்கு எனக்கும் Maayan Mayam. நீங்கள் தொடர்ந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. என் தந்தை சிவபெருமானும் என் அன்னை பிரத்யேகராகவும் உங்கள் வாழ்க்கையில் எப்பவும் துணையாக இருக்கணும். மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு காலகட்டமுமே மனிதனுடைய வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் நிறைவு செய்யப்படுகின்றது. அந்த எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும், எத்தனை இழப்புகள் வந்தாலும் ஒரு காலகட்டத்தில் நம்ம அதை இழந்து தான் தீர வேண்டும். ஒரு காலகட்டத்தை இழந்ததை நாம் பெற்று தான் தீர வேண்டும். இந்த மனசுங்க, இந்த மனம்தான் நவகிரகங்கள் என்று என்னுடைய ஜோதிட அனுபவம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நவகிரகங்கள் நம்மை நகர்த்துது. நமக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கு இல்லை, அதை பற்றிலாம் இல்லை. ஏதோ ஒரு சக்தி நம்ம இயக்குது இல்லை. பிறப்பு நமக்கு தெரிந்தா வருது, இறப்பு நம்மகிட்ட சொல்லிக்கிட்டா போக போகுது இல்லைங்களே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட ஒரு நாடகம். இந்த நாடகத்தை நடத்துகின்றது நவகிரகங்கள். காலம் செய்வதை போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த வகையில பார்க்கும்போது நவ கிரகங்கள்ல சில நிலையில மாறும். அந்த மாறாத நிலை எதுன்னு பார்த்தா சூரியனும் சந்திரனும் தான். அது பயிற்சி வக்ர பயிற்சி ஆவதில்லை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் வக்ரகதியில தான் இயங்கிட்டு இருக்காங்க. மற்ற கிரகங்கள் பலம் வாய்ந்த கிரகங்கள் வக்ர பயிற்சி ஆகின்றன, குறுகிய காலம்தான். ஆனால் சனி பகவான் தர்மத்தின் வடிவமே சொல்லுவேன், நீதிமான் என்றே சொல்லுவேன். இவன் ஒருவன் மட்டும் இல்லை என்றால் இந்த வாழ்வேக்க அர்த்தம் இல்லாமல் போயிடும். மனிதனுக்கும் மிருகத்துக்கும் வித்தியாச பகுவதே சனி பகவான் தான். அந்த பரம்பொருள் அந்த சனி பகவான் நீதிமான். அவர் வக்ர பயிற்சி ஆகின்ற ஒரு காலகட்டம், அதாவது தன் நிலையிலிருந்து மாறுகின்றார். அந்த தன் நிலையிலிருந்து மாறுகின்றார், ஒரு வக்ரகதியை அடைகின்றார். வக்ரம்னா என்ன? அதுவும் கிரக வக்ரம்னா என்ன, மனித வக்ரம்னு என்ன பார்த்தீங்கன்னா மனசு. அதனால தான் கிராமத்துலலாம் சொல்லுவாங்க பாருங்க, அவனுக்கு வக்ர புத்திங்க அப்படிம்பாங்க, வக்ர எண்ணம் பாருங்க. சிலருக்கு உடலுமே பார்த்தீங்கன்னா வக்ர நிலையில தான் இருக்கும், மாறுபட்டு இருக்கும். அந்த வகையில பார்க்கும்பொழுது பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் தான் நிற்கும் இடத்திலிருந்து 5, 6, 7, 8, 9 இடங்களில கோச்சாரத்துல சனி இருக்கும் போது அந்த காலகட்டத்தை சனி வக்ரம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த சனி வக்ரம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 29ஆம் தேதி 29/6/2024 நள்ளிரவு அதை பார்த்தீங்கன்னா முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 15/11/2024 வரை 140 நாட்கள் வக்ர நிலையில் இருக்கிறார். நீண்ட பயணம், 2.5 வருஷம் சனி பகவானுடைய பயணம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாதி தூரம் கடந்து விட்டோம். கொஞ்சம் தூரம் தான், கை கட்டிய தூரம் தான். துன்பமும் துயரமும் மாறப்போகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு 140 நாட்கள் இளைப்பாறுவதற்கு ஒரு இடம், தவித்த வாய்க்கு ஒரு தண்ணி, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவல சாதம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருந்து, அதாவது சஞ்சரிக்கின்ற காலத்தில் இருந்து சனி பகவான் வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை சஞ்சாரம் செய்ய போகின்றார். இது எவ்வாறு இருக்கும்? அதே நேரம் பார்த்தீங்கன்னா Thulam ராசிக்கு இப்ப சனி பகவானுடைய இருப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 5ஆம் இடம். 5ஆம் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சம சனி, அர்த்தாசிரம சனி. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சனி இருந்த ஒரே காரணத்தால் தான் தப்பித்தோ பிழைத்தோ என்று வருகின்றார்கள். இழப்புகள் வந்தாலும் அது நம்ம பெரிய இழப்பா இல்லாம போச்சு, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை Thulam ராசி. துலாமை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3, 4, சுவாதி விசாகம் 1, 2, 3 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். Thulam ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நான் சொன்னேன் அல்லவா, 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான், அதே நேரத்துல பஞ்சம சனியாக இருக்கின்றார் Thulam ராசிக்கு. அதனால கவலைப்பட வேண்டாம். இதுவரை ஏமாற்றத்தை மட்டுமே சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில நிம்மதியை தொலைத்த உங்க ஒரு காலகட்டத்துல எதுக்கெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் பாதியில நிக்குதுங்க. நிறைவேறாத ஆசையான ஒரு காலகட்டத்துல இனி கவலைப்பட வேண்டாம். ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சனி பகவான் தருகின்றார். அதுதான் 140 நாள் அருமையான ஒரு வாய்ப்புங்க. ஒரு க்ஷணம், ஒரு நிமிடம், ஒரு நாள் கிடைச்சாலே போதும், நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்திக்கலாம். ஏங்க நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நல்ல வாய்ப்பு கிடைக்குது, நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குது, கிடைத்தாலும் எத்தனை பேர் அதை பயன்படுத்துறாங்க? அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில சிலர் தானே புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கின்றேன். இன்னைக்கு அரசியல ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஆன்மீகத்துல ஒரு அருமையான சந்தர்ப்பம், பொது வாழ்க்கையில ஒரு சந்தர்ப்பம், வாய்ப்பு. அந்த வாய்ப்பு பழம் நழுவி பாலில் விழுகின்ற நேரம் தான் Thulam ராசிக்கு. கவலையே பட வேண்டாம். நீங்க இழந்த எதுவாயினும் திரும்ப பெற போகின்றீர்கள். எங்க இழந்தீங்களோ, பொருளாதாரத்தில் எங்க விட்டீங்களோ, எங்க அவமானப்பட்டீங்களோ, எங்க துன்பப்பட்டீங்களோ, எங்கிருந்து எங்கு துரத்தப்பட்டீர்களோ திரும்ப வந்து சேருகின்ற அற்புதமான ஒரு காலம் போதும்.
அதைத்தான் இந்த 140 நாட்கள்ல சனி பகவான் சனி வக்ர நிலையில் உங்களுக்கு செய்ய போகின்றார். என்ன ஒரு நிதானமா இருக்கணுங்க, மன ரீதியா உடல் ரீதியா. கடுமையான நோய் வரும், வந்தாலும் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான சூழ்நிலையை அவரே அமைத்து தருவார். கடுமையான ஒரு கடனிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். கவனமா இருக்கணும்னு சொல்றேன் நான். எந்த நோய் வந்தாலும் அதை நீங்குவதற்கான, படிப்படியாக குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். குறிப்பா ஒரே ஒரு வரி சொல்ல போறேன் Thulam ராசிக்கு. குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் வரும். குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷம். இதுவரை குடும்பத்துல நிம்மதியை அனுபவிக்காத ஆண் பெண் இருபாலருக்கும் ஒரு சந்தோஷம். குடும்பத்துல நிம்மதி எப்படி வரும்? ஒரு சுப நிகழ்வே நடக்கல, அந்த சுப நிகழ்வு நடப்பதற்கான ஒரு சாத்தியம். குடும்பத்துல பிரச்சனை, அந்த பிரச்சனை எப்படி வரும்? கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன கோபம், எரிச்சல், பொருளாதார தடை, இதுதானே, அது நீங்கிவிடும். போதுமே. இந்த 140 நாட்கள்ல சனி வக்ர பயிற்சியில Thulam ராசிக்கு குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷத்தோடு அது அதிகரிப்பதோடு மிகுந்த நற்பலனை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ஆக கிட்டத்தட்ட சனி பகவானுடைய பாதியை கடந்த நீங்கள் ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல சூழ்நிலைக்கு காத்திருந்தீர்கள். காத்திருந்ததுக்கான முழுமையான பலனை பெறப்போகின்றீர்கள். கொஞ்சம் நிதானமா இருங்க, அவசரப்பட்டு எந்த முடிவும் இப்ப எடுக்க வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதோடு பிறர் விஷயத்துல மூக்க நுழைக்காம இருங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்குங்க, உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு அனாதை மாதிரி தாங்க. இதை நான் சொல்லணும். எல்லாம் இருக்குங்க, நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல உறவு, சொந்தம். ஆனாலும் ஏனோ தவித்து போய் விடுகின்றீர்கள், தத்தளித்து போய் விடுகின்றீர்கள், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. அதுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்க. அதாவது நீங்க யாருக்கெல்லாம் உதவி செஞ்சீங்களோ அவங்க தாங்க உங்களுக்கு முதல் எதிரி. அந்த நிலை மாறும். சத்துருக்களும் நெருங்கி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் Thulam ராசிக்கு. ஒரு வெளிநாடு முயற்சி பண்றீங்க, வெளிநாட்டு வேலை கிடைக்குது, ஆனா அங்க நிம்மதி இல்லை. படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குது, ஆனா நிம்மதி இல்லை, அதுல ஒரு மாறுபடும். அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. கொஞ்சம் கவனமா இருங்க. அதீத ஆசையை தூண்டி அதன் மூலமாக களங்கம் கற்பிக்கின்ற பேருக்கு, உங்களுடைய பெயருக்கு களங்கம் கற்பிக்கின்ற சூழ்நிலையை ராகு செய்ய இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் என்னன்னா, கர்மாவினுடைய கர்த்தான்னு சொல்லுவனானு சனி பகவான். அவருடைய தந்தை தான் பிதுர்காரகன் சூரியன். தந்தை வழியில ஏதாவது சாபம் இருக்குமோ, சந்தை வழியில ஏதாவது தோஷம் இருக்குமோ எனக்கு என் மனம் தோன்றுகிறது சோழி பிரசனத்துல. கொஞ்சம் இதை மட்டும் பார்த்துங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, Thulam ராசியோட 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை இருந்தாலும் முழுமையா உங்களுக்கு கிடைக்கலையே. 3 பலம் மனிதன வாழ்வுக்கு, 2 பலம் குறைந்தாலும் ஒரு பலம் அந்த 2 பலத்தை ஈடு செய்துவிடும். அதுதான் தேக பலம். மனோபலம், அந்த மனோபலம் குறைந்திருக்கின்ற இந்த வேளைத்துல நீங்க தெய்வ பலத்தை துணையாக எடுத்துக் கொள்ளுகின்ற. தெய்வ பலம் என்று சொன்னால் அது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பைரவர்.
இந்த சனி வக்ர காலத்துல சனி பகவான் மகிழ்ச்சி அடைவதற்கும் சனி பகவான் அருளை முழுமையா பெறணும்னா பைரவர். சனி பகவானுடைய குரு யாருன்னா பைரவர். அவருக்கு மட்டுமல்ல, குருமண்டல ரூபிணியே தட்சிணாமூர்த்தி ரூபிணியே என்றெல்லாம் என் தாய் பராசக்தியை புகழ்ந்தாலும் அந்த பராசக்தியே பைரவ பிரியாய நமக என்றெல்லாம் சொல்கின்ற அல்லவா அந்த பைரவருடைய வழிபாடு. இதை நான் சொல்லியே தீரணும். குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் ஆரோக்கியம் அடைவதற்கும் நினைத்த காரியம் நினைத்த முறையில் நடப்பதற்கும் தடையில்லாத பிரச்சனை இல்லாத வாழ்வும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைப்பதற்கு ரெண்டு பலம் குறைவா இருக்குங்க. ஒன்று தேக பலமும் மனோபலமும். காலையில் எந்திரிக்கும் போது சந்தோஷமா எந்திரிக்கீங்க, மாலையில் அத்தனையும் வடிஞ்சு போகுது. கடுமையான போராட்டத்தை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்க ஊருக்கு அருகில் உள்ள பைரவர் ஆலயம் சென்று, கால பைரவர் ஆலயம் சென்று வழிபாடு செய்து ஒரு பூசணிக்காயை ரெண்டாக உடைத்து அதுல நெய்யோ நல்லெண்ணெய்யோ தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, நல்லெண்ணெய்யோ நெய்யோ ஊற்றி வழிபாடு பண்ணுவது சிறப்பு. ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இருந்தால் திருத்தணிக்கு அருகே உள்ள பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று பாதசனீஸ்வரருக்கு அங்கு கிடைக்கிற நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்யுங்கள். காரணம், துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியத்தை பெற வேண்டும். குறிப்பாக சாட்சிக்காரங்காலில் விழுதை விட சண்டைக்காரங்காலே விழுந்தலாம் என்பதை போல சனியின் பாதம் பற்றி வழிபாடு செய்யுங்கள். அதே நேரம் அந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னன்னா, 20 அடி ஆழத்துல பாதாள பைரவராக கால சக்கரத்திலே கையில கொண்ட ஒரு வடிவத்தில் இருக்கின்றார் கால பைரவர், கால சக்கர பைரவர். அவருக்கு பூசணிக்காய் பரிகாரம் செய்து 51 எலுமிச்சம்பழ மாலை, 108 எலுமிச்சம்பழ மாலை சாத்தி வழிபாடு செய்வீர்களானால் இழந்தது எதுவாயினும் அதை திரும்ப பெறுவதோடு இல்லறம் நல்லறமாக ஏமாற்றம் இல்லாத வாழ்வு, பிரச்சனை இல்லாத வாழ்வை சனி பகவான் பைரவரோடு அமைத்து தருவார். குறிப்பாக ஒரு ரகசியம் சொல்லும், ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியை மட்டும் வைத்து சொல்ல முடியாது. களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய தேவகுரு பிரகஸ்பதி கைவிட்டாலும் அசுரகுரு களத்திர சுக்கிரன் இருப்பதனால குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் வரும். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைமறைவு வாழ்க்கை வாழ்வார்கள், ஏதோ சூழ்நிலையை காரணமாக இடத்தை விட்டு அவர்களெல்லாம் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு, வம்பு வழக்கிலிருந்து விடுபட்டு தொழில நல்ல முன்னேற்றமோ பேரும் புகழப்படுவார்கள். சிலரெல்லாம் என் பிள்ளை என்னை கைவிட்டு விட்டாரே என்று கலங்குவார்கள். சிலரெல்லாம் தாய் தந்தை இல்லையே என்று கலங்குவார்கள். இந்த உறவு சம்பந்தமான பிரச்சனைக்கு தீர்வு பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் இந்த 140 நாட்கள் துலாம் ராசிக்கு அருமையான சந்தர்ப்பம். 12 ராசி 27 நட்சத்திரத்துல அதிக நற்பலனை பெறக்கூடிய ஒரு இந்த சனி வக்ர பெயர்ச்சியை எதிர்பார்த்தீங்கன்னா துலாம் ராசி தான்.